வணக்கம், என் பேர் அக்ஷயா. நான் இங்கே வாழ்ந்துட்டு வரேன். நான் வந்து 12 வருஷமாக இங்கே தான் தில்லை கங்கா நகரில் தான் இருக்கேன். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் 15 வருஷமாக அண்டர் கேஸ் இருந்துச்சு. ஒரு வீடு வந்து விட மாட்டோம், இடத்த கொடுக்க மாட்டோம்னு சொல்லி 15 வருஷமாக கேஸில் இருந்தது. இப்போ தான் கேஸ் வின் ஆகி 8 வருஷமாக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஏற்கனவே அது ரொம்ப ஸ்லோ. இந்த ஒரு பிட் மட்டும் Velachery to Saint Thomas Mount மட்டும் நடக்காமல் இருந்துச்சு. இப்போ தான் ஆரம்பித்து ரொம்ப ஏற்கனவே ஸ்லோவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ மெட்ரோக்கும் இதோட அப்படியே சேர்த்து மேலே கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த சைட் வேலை போயிட்டுருக்கு. இப்போ பறக்கும் ரயில் விழுந்துருச்சு, தெரில. இப்போ மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனும் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது ரொம்ப மெயின் ஏரியாங்கிறனால நிறைய டிராஃபிக் இருக்கும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் போது ஏகப்பட்ட டிராஃபிக் இருந்துச்சு. இப்போ இது விழுந்துருச்சு. I think government Tamil Nadu government வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் மட்டும் நல்ல இதாக பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஏற்கனவே கவர்மெண்ட் பில்டிங் நிறையா விழுந்திருக்கு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. What if நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் போது விழுந்துச்சுன்னா தெரில என்ன நடக்கும்னு தெரில. நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸ் கொடுங்க அவங்க கான்ட்ராக்ட்ஸு அப்படின்னு நான் நம்புகிறேன். இது தெரில, இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு. பட் இனிமேல் இது நடக்காமல் தடுக்கணும்னு டிஎன் கவர்மெண்ட் கிட்ட நான் சொல்கிறேன். Thank you. Akshaya.
போகலாமா சார்? இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஈவினிங் வாக் போகலான்னு சொல்லி அப்பார்ட்மெண்ட் வெளியில் வந்தேன் சார். வெளியே வந்தோடனே நான் வந்து என்ன சும்மா என்ன வேலை நடக்குது பார்க்கலாம் சொல்லி பக்கத்தில் வந்து இபி போஸ்ட்டு பக்கத்தில் இருந்து என்ன வேலை நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் 2-3 ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க சூப்பர்வைசர் வேலை முடிஞ்சிச்சு வாங்கன்னு கூப்பிட அவங்க பாஷையில் கூப்பிட்டாங்க. போயிட்டான். போய் வீட்டுக்கு போகலான்னு திரும்பி ஒரு 6:10 6:15க்குள்ளே இந்த ரயில் இந்த ஒர்க்கு ரெண்டு சைடில் டபுள் ட்ராக்கில் ஒரு ட்ராக் வந்து டிராஃபிக்கெல்லாம் கம்ப்ளீட் பிளாக் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ட்ராக்கோடைய ஒர்க்கு வந்து அலைன்மெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு வேண்டி ரெடி பண்ணுறது அது மடான கீழே விழுந்துச்சு. பெரிய ஹியூஜ் பெரிய சவுண்டோட கீழே விழுந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆச்சு. எங்கள் ஃப்ளாட்டெல்லாம் அதிர்வு ஏற்பட்டது. எங்கள் ஃப்ளாட்டில் எல்லா குடியிருப்புல எல்லா ஆளுமே வெளியில் வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷத்தில் ஜனம் ரொம்ப கூடிடுச்சு. என்ன நடந்தது என்ன நடந்தது கேட்டுட்டு. ஆனால் இது வந்து இந்த இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்துமே ஒரு ஆள பயமே இல்லை. அது பெரிய சந்தோஷமான விஷயம். பொங்கல் லீவாக இருந்ததுனால இதில் வந்து பார்க்கிங் பண்ணுவாங்க, கார் பார்க் பண்ணுவாங்க, சும்மா வந்து டிஃபன் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா 2 பேரும் பைக்கில் பேசிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இன்றைக்கி எதுவுமே இல்லாதனால ஆளபாயம் இல்லாத போச்சு. மேலே ஒர்க் பண்ணிருந்தவன் தள்ளி போனதுனால அவனும் கீழே வரல.
என்ன ஒர்க்கு சார் நடந்தது?
இது வந்து MRTS வந்து from Saint Thomas Mount Velachery and it was இது வந்து ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் மற்ற அலைன்மெண்ட்லாம் ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வந்ததுன்னு வந்து நீங்கள் வந்து ரயில்வே அத்தாரிட்டி ஆர் அந்த பண்ணப்பட்ட கான்ட்ராக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக அவங்க சொல்லிடுவாங்க என்ன என்ன நடந்ததுன்னு.
இடிஞ்சு விழுறதுக்கான காரணம் ஏதாவது உங்களுக்கு எதனா தெரியுமா? இது ஏன் இந்த மாதிரி விழுந்திருக்கு அப்படின்னு?
இல்லை சார், எனக்கு தெரியாது. ஏன்னா பல காரணங்கள் சொல்லுவாங்க சார், அது நம்ம ப்ரூஃப் இல்லாமல் சொல்லக்கூடாது. அதனால் அது விழுந்ததே ஒரு பெரிய ஒரு ஆபத்து தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
என்ன பர்பஸுக்கு சார் இது கட்டுறாங்க?
இது வந்து எம்ஆர்டிஎஸ் வந்து கனெக்டிங் சென்ட் தாமஸ் மவுண்ட்டும் வேளாச்சேரியும் கனெக்ட் பண்ணுறதுக்கு கட்டுறாங்க. பக்கத்துலேயே மெட்ரோ வேலை நடந்துகிட்ருக்கு. அவங்களும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களும் வேலை முடிஞ்சு ஷிஃப்ட்டு முடிஞ்சு போயிட்டாங்க. அதனால தான் ஆழமாக இல்லாமல் போச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக ஆழமாக இருந்திருக்கும். Thank you.
பேர் சொல்லுங்க.
Ganapathiram, Adambakkam, Jeevan Nagar main road.
இந்த area sir?
பார்த்து பார்த்து.